கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியருக்கு இரண்டாம் நிருபம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்கிறது: கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை விடுவிக்கிறவர், நம்மை ரட்சிக்கிறவர் என்பதை குறித்து பரிசுத்த வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த மார்க் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அசுத்த ஆவி உள்ள ஒரு மனுஷன் அநேக தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான். அவனை அடக்க ஒருவராலும் கூடாதிருந்தது. அவனுடைய இருப்பிடம் கல்லறை பிரதேசம் என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். சில வேளைகளிலே மலைகளிலும் குன்றுகளிலும் நின்று கொண்டு கூக்குரலிடுவான் என்று நாம் வசனத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். அந்த வழியாக இயேசு வந்தபோது அவன் கட்டப்பட்டிருக்கிற அந்த நிலைமையை கண்டு அவனுக்குள் உள்ள அசுத்த ஆவியை அவர் துரத்தினபடியினாலே அவன் அலக்களிக்கப்பட்டு, அல்லது அந்த ஆவி அவனை பலமாய் அலக்களித்து பலவந்தம் பண்ணி அவனை விட்டு வெளியேறி போகின்ற காட்சியை குறித்தும், அவன் புதிய வஸ்திரம் தரித்து புது மனிதனாய் அமர்ந்திருக்கிற சம்பவத்தை குறித்தும் வேதம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே கட்டப்பட்டிருக்கின்ற நிலைமையிலிருந்து ஆண்டவர் நம்மை கட்டவிழ்க்கிறவராக காணப்படுகிறார். அநேக விசை பிசாசுகளினாலே கட்டப்பட்டிருக்கின்ற நிலை அல்லது சத்துருவாகிய பிசாசு வியாதியை கொண்டு வருகின்ற நிலையை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஏனென்றால் யோபுவை பிசாசானவன் சோதிக்க ஆண்டவர் இடம் கொடுத்தார். அவனுடைய சரீரம் முழுவதும் பற்களால் நிறைந்திருந்தது. ஆனாலும் அவன் தேவனை தூஷிக்கவில்லை, மாறாக கர்த்தராகிய ஆண்டவர் பேரிலே நம்பிக்கையாயிருந்தான் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே சத்துருவாகிய பிசாசினாலே கொடிய வேதனையை கொண்டு வர முடியும்.
கொடிய பாடுகளை கொண்டு வர முடியும், கொடிய பிரச்சனைகளை கொண்டு வர முடியும். ஆனாலும் இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் சர்வ வல்லவராக, சகலதிகாரம் உடையவராக, பிசாசின் கட்டுகளை முறிக்கிறவராக கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று வேத வசனங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆண்டவர் உன்னுடைய வாழ்க்கையிலே உனக்கு விடுதலை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நீ அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது உனக்குள்ளே அதிசயங்களை செய்கிறார். அவர் உனக்கு விரோதமாய் பலத்திருக்கிற கட்டுகளை கழற்றி போட வல்லவராக இருக்கிறார். உனக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே நாம் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம், பரிசுத்த ஆவியானவரை நோக்கி பார்ப்போம். அவர் உனக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஒருவரும் தரக்கூடாத ஒரு மெய்யான சமாதானத்தினாலே உன்னை நிரப்புவாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். யாரெல்லாம் நாட்களாக, மாதங்களாக, ஆண்டுகளாக கட்டப்பட்டு இருக்கிறார்களோ, அந்தகார வல்லமையினாலே பிடிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்களை உம்முடைய நாமத்தினாலே விடுவித்து ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கின்ற இடத்திலே இறங்கட்டும். ஒரு புது அனுபவத்தை, ஒரு புது கிருபையை, ஒரு புது ஆசீர்வாதத்தை, சுதந்திரத்துக்குள்ள கிருபை தான். கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே கலந்து போகட்டும். பெரிய அற்புதங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.